Kanni rasi அன்பர்களே, உங்களுடைய ஏழாம் இடம், ஏழாம் இடத்தில் மீனத்தில் sukiran உச்சம் பெற்று குருவுடன் பரிமாற்றம் அடைஞ்சு அதே வீட்டில உங்களுடைய பஞ்சமாதிபதியும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் சனி பகவான் இணைந்து இவர்களுடன் உங்களுடைய லக்னாதிபதி போய் நிற்கக்கூடிய, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி போய் நிற்கக்கூடிய இந்த அமைவுகளும், அதாவது பிரகஸ்பதி பரிமாற்றம் அடைஞ்சது மட்டும் அல்லாம ஆத்மகாரகன் சூரிய பகவானும் அவர்களுடன் இணையும் பொழுது இது ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை மட்டும் அல்ல, ஆறாவதாக குரு பகவானும் பரிமாற்ற அமைப்பில் நிற்கக்கூடிய இந்த அமைவு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் பாத்தீங்கன்னா, ஏழாம் பாவத்துல இது நடக்கிறதுனால ரொம்ப நாள திருமண தடையில இருக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த திருமணத்திற்குரிய ஒரு அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா kanni rasi அன்பர்கள் ரொம்ப குவாலிட்டி எதிர்பார்ப்பீங்க, ரொம்ப பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் உண்டாக்குவீங்க. ஒரு சிலர் சில வேலைப்பாடுகள் செஞ்சா கூட அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் கூட உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு நீங்க சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மட்டும் இல்லை, இயற்கையாகவே அந்த டேலண்ட் உங்க உங்களுள்ள இருக்கும். அது மட்டும் இல்ல, எந்த லெவலுக்கு ஒருத்தர்கிட்ட அன்பையும் பாசத்தையும் காட்டுறீங்களோ அதே அளவுக்கு நீங்க இருக்கக்கூடிய நேர்மையை அவங்க கிட்ட எதிர்பார்ப்பீங்க. இங்க பிரச்சனை என்னன்னா, உங்க லெவலுக்கு உங்களுக்கு ஈக்குவல் பண்ற அளவுக்கு அவங்க நடந்துக்கக்கூடிய அளவுக்கு முடியாது. அந்த அளவுக்கு எதுலையுமே. ஏன்னா ஒரு ஜாதகம் பிளஸ் ஒருடைய ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் ஒரே வீட்டுல ஆட்சி பெற்று ஒரே வீட்டுல உச்சம் பெறுவது கன்னிக்கு மட்டும்தான் அந்த பலன். அப்போ எவ்வளவு குவாலிட்டி, எவ்வளவு டேலண்ட், எவ்வளவு ஆற்றல், எவ்வளவு அட்வான்டேஜ்ன்றது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. மத்தவங்க செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது இப்படி இருக்குன்றது சொல்லுவாங்க. நீங்க இது செய்து முடிக்கிறதுக்குள்ளே இது இப்படிதான் வரும்ன்ற அளவுக்கு கால்குலேட் பண்ணக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கு. இப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்த உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லாம அதை மீண்டும் நீங்களே சரி செய்து உங்களுடைய இலக்கை நோக்கி கொண்டு வரக்கூடிய அருமையான அமைவுகள் உருவாக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு மட்டும்தான் அது உண்டு. ஆனால் கடந்த காலகட்டங்களில் கடினமான சில வழிகளை கடந்து வந்திருக்கிறீங்க, மன அழுத்தங்களை கடந்து வந்திருக்கிறீங்க. இதுல சில நம்பிக்கை துரோகங்கள் மட்டும் இல்லாம சரிவுகள், எங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் டிராப் ஆயிடுமோன்ற அளவுக்கு எல்லாமே வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சுட்டீங்க. குடும்ப ரீதியில உங்க விரல் உங்க கண்ணை குத்தினால் எப்படி இருக்குமோ உங்களுக்கு வேண்டியவங்க உங்க குடும்பத்துல பிள்ளைகள் ரீதியிலையும் சரி, தன்னுடைய மனைவி சார்ந்த ரீதியிலையும் சரி, ஏதோ ஒரு தான் கட்டின கணவர் சார்ந்த ரீதியிலையும் சரி, ஒரு சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகள், இதனால உங்களுடைய பேச்சை மீறி மற்றவங்க செயல்படக்கூடிய ஒரு சூழல், இது என்ன ஆகுமோன்ற ஒரு பயத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இப்படி நிறைய சிக்கல்களை கடந்து வந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து கிரக சேர்க்கையால இது ஏழாம் பாவத்துல நின்று செயல்படுறதுனால உங்களுடைய பழக்க வழக்கம், நட்பு, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுடைய கிளைண்ட், உங்களுடைய தொழில் பார்ட்னர்ஷிப் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டுமல்லாம நீங்க பெற்ற பிள்ளைகள் வரைக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, திடீர் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு காலமா இது இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் இந்த நேரங்களில் எவ்வளவு பெரிய சிக்கலையும் சரி செய்திருவீங்க. குடும்பத்தில் நடக்கிற சில சுபகாரிய வாய்ப்புகள் கூடி வந்து மணவர வரைக்கும் போய் டிராப் ஆகி நின்று வெளியில வந்தவங்க இருப்பீங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலமா உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டுமல்ல, நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் எந்த விதத்துல வேணாலும் வரலாம். உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு உதவி செய்து அதனால பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேற்கொண்டு தொழில் திடீர் டர்னிங் உடைய அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளா இது இருக்கும். இதையும் தாண்டி திடீர் திருப்பங்கள், நீங்க ஒரு சில விஷயங்களை செலக்ட் பண்ணி செய்து அது உங்களை பெரிய லெவல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைவுகளால திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்க இருக்கு. அதனால சின்ன சின்ன விஷயங்களை கூட பயன்படுத்தினீங்கன்னா பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர்கள் ரீதியில நிறைய மன உளைச்சலை சந்திச்சு அதனுடைய விளைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷங்களை கிடக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சீங்க. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கிற அளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்க போகுது. முழு முயற்சியில் ஈடுபட்டால் செய்யற வேலையிலேயே ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது. இத்தனை நாளா நீங்க உழைச்ச உழைப்புல மத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இதற்கு மேல நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்க செய்த தொழிலும் சரி வேலையிலும் சரி உங்களோட இருக்கிறவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க. உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுக்கு இருந்த நிம்மதி, வளர்ச்சி, முன்னேற்றம் உங்களுக்கு இல்லாத நிலைமைக்கு ஆளா இருந்தீங்க. இது எல்லாத்தையும் கடந்து நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய காலம் இருக்க போகுது. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதுலேயும் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய தருணமா இது இருக்க போகுது. மொத்தத்துல உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை அளிக்கக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த யோக பலங்கள் அளிக்கக்கூடிய தருணமா இது உங்களுக்கு அமையக்கூடிய காலமா உங்களுக்கு இருக்க போகுது. அதனால kanni rasi அன்பர்கள் முழுமையா உங்களுடைய வேலைப்பாடுகள், நீங்க கடின உழைப்பாளிகள், கடந்து வந்த பாதையில நடந்த சில பாதிப்புகளை நினைச்சு வரக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். அதனால அதை சரியா பயன்படுத்தினால் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. மத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, நானாச்சேன்னு சொல்றதோ, முழுசா ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்துல இறங்குறதோ முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கங்க. உங்களை நம்பி நீங்க எதுலையும் செயல்பட்டீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகிடும், உருவாகிடும். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து மூமெண்ட், அதாவது புதுசா தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, நான் ஒரு சின்ன வேலையில் இருக்கிறேன், அந்த வேலையில எனக்கு எதிர்பார்த்த அந்த வருமானம் என்னுடைய குடும்பத்திற்கு பத்தல, வரவுக்கு மீறிய செலவுகள் ஆகுது, இதிலிருந்து நான் மீண்டு வெளியில் வர ஏதாவது சின்ன தொழிலை தொடங்கலாமா அப்படின்ற ஒரு யோசனைகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்களில் அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளா இது இருக்கும். அதுலயும் உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா நீங்க பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. அவங்களுடைய வாழ்க்கையில கல்வி, படிப்பு, ஆரோக்கியம் சார்ந்த மேன்மைகள் கிடைக்க போகுது. அதுலயும் அவர்களது வாழ்க்கையில குறிப்பா சொல்லணும்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களுக்கு ரொம்ப நாளா செய்ய முடியல, பண்ண முடியல, என்னன்னே தெரியல, அமையல நினைச்சவங்களுக்கு அது எல்லாமே கூடி வரக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்க போகுது. அதை சரியா பயன்படுத்தினால் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. மொத்தத்துல kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெளிநாடு முயற்சிகள் கூட சக்சஸ்ஃபுல் அளிக்கும். வெளிநாடு போக வாய்ப்பு கிடைச்சா யோசிக்காம அதற்குரிய முயற்சிகளை தேர்ந்தெடுத்துருங்க. வெளிநாட்டில நான் இருக்கிறேன், பட் எனக்கு என்னன்னே தெரியல, கடந்த காலகட்டங்களில் இருந்தே இனம் புரியாத பிரச்சனைகளை சந்திக்கிறேன், நல்லாதான் போயிட்டு இருந்தது, திடீர் சரிவுகளும் திடீர் மன உளைச்சலும் நம்பினவங்க கைவிட்டு போகக்கூடிய நிலைமையும் உருவாயிடுச்சு, இதுல இருந்து மாற்றங்கள் பிறக்குமா நினைச்சு எதிர்பார்க்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல வழியும் உங்களுக்கு பிறக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க.